உடனடியாக பொதுமக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு அவசரமாக வெளியேறுமாறு சற்று முன்னர் மிக முக்கியமான சிவப்பு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி உங்களுக்கு தெரியும், நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வானிலை தொடர்பான அசாதாரணமான சூழ்நிலைமை காரணமாக எதிர்வரும் 11ஆம் தேதி வரையில் நாட்டினுடைய பல பகுதிகளுக்கும், விசேடமாக வடக்கு, கிழக்கு, அதே போல ஊவா மாகாணங்களில் பலத்த மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினம் மிக முக்கியமாக நாட்டினுடைய பிரதான 4 மாவட்டங்களுக்கு அவசரமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவப்பு எச்சரிக்கையானது 3 பிரிவுகளாக விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி முதலாவதாக உடனடியாக வெளியேறுங்கள், அவதானமாக இருங்கள், விழிப்பாக இருங்கள் என்பதாக சில முக்கியமான பகுதிகளை வரையறுத்து இந்த அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வாறான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான முழு தகவல்களையும் தற்போது உங்களுக்கு தரவிருக்கின்றேன். முடிந்தளவு இந்த செய்தியை உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அந்த அபாயகரமான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தி சென்றடைகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த அறிவித்தலானது இன்றைய தினம் 6ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 நண்பகல் 12 மணிக்கு தான் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாளைய தினம் 7ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 நண்பகல் 12 மணி வரை இந்த அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி முதலாவதாக எச்சரிக்கை 3, உடனடியாக வெளியேறுங்கள், அவசர நிலை என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களாக கண்டி மாவட்டத்தினுடைய உடுதும்பர பகுதி, நுவரெலியா மாவட்டத்தினுடைய நில்தண்டகிண்ண மற்றும் வலப்பனை ஆகிய பகுதிகளுக்கு தான் இந்த அவசரமான எச்சரிக்கை. உடனடியாக இந்த பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறு அவசர அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக எச்சரிக்கை நிலை 2, அவதானமாக இருங்கள் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களாக பதுளை மாவட்டத்தினுடைய கந்தகட்டிய பகுதிக்கும், அதேபோல மாத்தளை மாவட்டத்தினுடைய வில்கமுவ பகுதிக்கும், நுவரெலியா மாவட்டத்தினுடைய ஹங்குரங்கெத்த மற்றும் மதுரட பகுதிகளுக்கு விழிப்பாக இருக்குமாறும் இந்த அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய பாதுகாப்பான இடங்கள், பாதுகாப்பு வழிமுறைகள் தொடர்பில் சற்று அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இறுதியாக எச்சரிக்கை நிலை 1, விழிப்பாக இருங்கள் என்பதாக பதுளை மாவட்டத்தினுடைய பதுளை நகர பகுதி, ஹாலிஎல, பசறை, லுணுகலை, வெளிமடை, மீக ஹகிவுல முதலான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கண்டி மாவட்டத்தினுடைய தொழுவ பகுதிக்கும், மாத்தளை மாவட்டத்தினுடைய அம்பன்கங்கை, கோரளை முதலான பகுதிகளுக்கும், மொனராகலை மாவட்டத்தினுடைய பிபில பகுதிகளுக்குமாகத்தான் இந்த 3 கட்டமாக இந்த அவசர எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி முதலாவதாக நான் கூறியிருந்த அந்த எச்சரிக்கை நிலை 3, உடனடியாக வெளியேறுங்கள் என்பதாக உங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல ஏனைய 2 பகுதிகள் தொடர்பிலான இருக்கக்கூடிய மக்களும் உங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதே போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த தகவலை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே முடிந்தளவு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் அதே போல சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் நன்மை ஏற்படுத்துவதாக இருக்கும். நன்றி உறவுகளே.